பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, இதய தெய்வம் நம்ம குடும்ப தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனாக இருந்து இன்று கழகத்திற்கு பொதுச் செயலாளராக தமிழகத்திலே நான்காண்டு காலம் சிறப்பான ஆட்சியை கொடுத்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக வருங்கால முதலமைச்சராக வர இருக்கின்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்து கள ஆய்வுக்காக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய பொருளாளர் மரியாதைக்குரிய திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நகைச்சுவையோடும் அதே நேரத்தில் நல்ல கருத்துக்களையும் எடுத்துரைக்க வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் குமார் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டு இருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரத்னவேல் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரி வளர்மதி அவர்களே, கழக கொறடாவாக இருந்து சிறப்பாக பணியாற்றி கழக அமைப்பு செயலாளர் இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மனோகரன் அவர்களே, திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரசேகர் அவர்களுக்கும் பாலன் அவர்களுக்கும் சின்னசாமி அவர்களுக்கும் அதை சொல்ற சொல்றேன் அவர்களுக்கும் இதற்கும் மேலாக நாங்கள் இரண்டு கூட்டங்கள் நடத்தினோம். மதிய உணவு அளித்து நல்ல கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து, அது பின்னால் சொல்ல உங்களுக்கு தெரிந்த சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே வருகை தந்து உங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பரஞ்சோதி உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்களுக்கும் மற்ற பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகள் உள்ளிட்ட மகளிரணியைச் சேர்ந்த பொறுப்பாளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கள ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்காக பத்து பேரை நியமித்து இரண்டு இரண்டு பேராக பிரித்து கழக பொருளாளர் அவர்களையும் என்னையும் அனுப்பியிருக்கின்றார்கள். முதல் முதலாக திண்டுக்கல்லை ஆரம்பித்து கரூர், நாமக்கல் என்று இன்று திருச்சி முடிகின்ற தருவாயிலே இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த கள ஆய்வு என்பது ஏற்கனவே நாங்கள் எல்லாம் என்ன சொல்ல வேண்டும், கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எங்களுக்கு என்ன அறிவுரை வழங்கினாரோ அதையெல்லாம் உங்கள் மாவட்ட கழக செயலாளர் எல் என்றால் எண்ணெயாக நிற்கின்ற அளவிற்கு அத்தனை பணியுமே முடித்து வைத்திருக்கின்றார்கள். ஆக நாங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை எல்லாம் அவர் முன்கூட்டியே அந்த பணியை செய்திருக்கின்ற காரணத்தினால் இன்னும் மெருகூட்டுகின்ற வகையில் அந்த அவர் செய்திருக்கின்ற வேலைக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கழக பொதுச்செயலாளர் அவர்களை பொறுத்தவரை இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக நம்முடைய ஆட்சி தான். ஏனென்று சொன்னால் இப்பொழுது நடைபெறுகின்ற ஆட்சி மக்கள் மத்தியிலே மிக அதிகமான கெட்ட பெயர் வாங்கியிருக்கின்ற ஆட்சியாக இருக்கின்றது. நீங்கள் கூட நினைக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதுக்கு நாற்பது நாம் தோல்வியுற்று விட்டோம், எதிர்காலத்தில் நமக்கு என்ன ஆகும் என்பதெல்லாம் நீங்கள் சொல்லவில்லை என்றாலும் கூட உங்கள் மனதில் இருக்கின்ற கேள்விக்கு நாங்களே பதில் சொல்லி விடுகின்றோம். ஏனென்று சொன்னால், நீங்கள் எங்காவது டீ கடையிலே பொது நிகழ்ச்சியிலே பார்க்கின்ற போது திமுக நம்மளையெல்லாம் பார்த்தால் கிண்டல் செய்கின்றார்கள், நீங்கள் நாற்பதும் தோற்று விட்டீர்கள், ஆகையால் சட்டமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெறப் போகிறீர்கள், மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்றெல்லாம் நம்முடைய கழகத்தினுடைய மனதை கெடுக்கின்ற அளவுக்கு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதற்கு சிறிய விளக்கத்தை நான் தர கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்ல அதற்கு பின்னால் இந்த களவாய் பற்றி சொல்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நான் யார் பிரதமர் என்பதற்காக வாக்களிக்கப்பட்டார்கள். ஒரு பக்கம் மோடி என்றால் இன்னொரு பக்கம் ராகுல் என்று அவர்கள் வாக்குகள் கேட்டார்கள். நீங்கள் கூட நினைக்கலாம், நாமளும் யாரோ ஒருத்தரோட கூட்டணி சேர்ந்திருந்தால் நாமளும் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் ஏன் அண்ணன் அவர்கள் தனியாக நிற்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால், நாம் தேசிய கட்சியோடு சேருகின்ற போது ஒரு பத்து பன்னெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பெறுகின்றோம். மரியாதைக்குரிய அண்ணெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார்கள். ஆக அப்பொழுது தமிழகத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகின்றது. அங்கே நமக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் நம்மளால் நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் போகிறது என்ற காரணத்தினால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்திலே இனிமேல் கூட்டணி இல்லை என்று சொல்லி இப்போ நாற்பது தொகுதியிலுமே தனித்து நின்றார்கள். அதில் முப்பத்தி ஏழு தொகுதியிலே வெற்றி பெற்று இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி காங்கிரசுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாக்கி தந்தார்கள். அங்கே நாடாளுமன்ற மக்களவையில் முப்பத்தி ஏழு பேரும் மாநிலங்களில் பதிமூணு பேரும் என்று மொத்தம் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறைந்து விட்டார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்கி நாம் அந்த ஆட்சி செய்து கொண்ட காலகட்டத்தில் பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு கடுமையான வறட்சி. அப்பொழுது நமக்கு தண்ணீர் தேவை என்று சொன்னால் நம்மளுடைய மாநிலத்தினுடைய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், ஒரு புறம் கர்நாடகா, ஒரு புறம் ஆந்திரா, ஒரு புறம் கேரளா என்று அந்த மூணு மாநிலம் நம்பிதான் நாம் தண்ணீரை பெற வேண்டியது இருக்கின்றது. குடிநீராக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, அவர்களை நம்பிதான் இருக்கின்றது. ஆகையால் அந்த காலகட்டத்தில் நமக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே சென்று வாதாடி அந்த ஆணையை பெற்றிருந்தாலும் கூட அங்கே கா கர்நாடகாவில் இருக்கின்ற அரசு காங்கிரஸோ பிஜேபியோ மாறி மாறி வருகின்ற காரணத்தினால் அவர்களுடைய மாநிலத்தினுடைய நலனை பார்த்து நமது மாநிலத்திற்கு தண்ணீர் விடுவதற்கு அங்கே இருக்கின்ற நிர்வாகம் மறுத்து கொண்டிருந்தார்கள். அண்ணன் அவர்கள் பார்த்தார்கள், இது இனிமேல் வேலையாகாது என்பதற்கான தான் அண்ணன் குமாரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது ஒரு மாநில கட்சி ஒரு நாடாளுமன்றத்தை நமது மாநில சரி, அதே போல மா மக்களவையாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்கள் முடக்கி ஆணையத்தை பெற்று நமக்கு வேண்டிய தண்ணீரை பெற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் நாம் அந்த காரியத்தை செய்ய முடிஞ்சது. இன்றளவும் அந்த ஆணையம் இருக்கின்ற காரணத்தினால்தான் மாதந்தோறும் இவ்வளவு தண்ணீர் வர வேண்டும் என்று ஆணையிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். அதை கேட்டு பெறுகின்றோம் என்றால் கூட அந்த ஆணையம் இருந்தால்தான் நமக்கு முழுமையாக தண்ணீர் பெற முடியும். இப்பொழுது இரண்டு முறையாக திமுக வெற்றி பெற்று அவர்களால் அதை சாதிக்க முடியவில்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் தான் அதை சாதித்து கொடுத்தார்கள். அதே போன்றுதான் இப்பொழுது தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை பெற வேண்டும் என்று சொல்வதற்காக நமக்கு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை வேணும் என்ற அடிப்படையிலே நாம் தனித்து நின்றோம். அதில் நமக்கு தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் நம்மளோடு கூட்டணியாக இருந்தது. அப்படி இருந்தும் கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டை காட்டிலும் இப்பொழுது இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் ஒரு சதவீத வாக்குகளை கூடுதலாகத்தான் பெற்றிருக்கின்றோம் ஒழிய நாம் குறைந்த வாக்குகளை பெறவில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆளுங்கட்சி நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் அதுக்கு பத்திரிகையிலும் டிவியிலும் பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆறு சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் இது கூட திமுக அளித்த வாக்கு கிடையாது. அங்கே ராகுல் வர வேண்டும் என்பதற்காக அளித்த வாக்கு. அதனால் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆனால் எடப்பாடியாரா ஸ்டாலினா என்றால் மீண்டும் எடப்பாடியார் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றுதான் தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாலும் அந்த அளவுக்கு நம் ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை செயலாற்றினோம். சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. அதே போல எந்த விதமான பிரச்சனையும் லாட்டரி டிக்கெட்டிலிருந்து கள்ளச்சாராயிலிருந்து போதைப் பொருளிலிருந்து எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் எல்லாம் வந்துவிட்டது. அவர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருப்பது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றோம், அதனால் மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது அப்படி நினைத்திருந்த அப்படி மக்கள் வாக்களித்திருந்தால் இன்னும் ஆறு சதவீத வாக்கள் அவங்க கூடுதலாகத்தான் பெற்றிருக்க வேண்டும் நாடாளுமன்ற தேர்தலில். ஏன் ஆறு சதவீத வாக்குகள் குறைகின்றது? அப்பொழுது திமுக மேல் வெறுப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான் இதெல்லாம் குறைகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் மற்றவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். முதல்ல நமக்கு இங்கே இருக்கின்றவர்கள் நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். நாம் இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம், நல்ல கூட்டணியை அண்ணன் நம்ம அமைப்பார்கள், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் என்பதை நீங்கள் முதல்ல உங்கள் மனதிலே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொன்று உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்றைய தினம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இங்கிருந்தவர்களெல்லாம் வந்து அங்கே வேலை பார்த்தார்கள். நாங்கள்லாம் சென்று வேலை பார்த்தோம். தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கையின் போது பார்ப்பீர்கள் என்றால் ஆளுங்கட்சி திமுக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக பாட்டாளி மக்கள் கட்சி வென்றார்கள். மூன்றாவதாக நாம் பதினேழாயிரம் வாக்குகள் மட்டும்தான் பெற்று டெபாசிட் இழந்தோம். ஆனால் ஓராண்டு காலத்திலே சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். உடனே திமுக தலைவர்கள் உட்பட எல்லோருமே இனிமேல் தி அதிமுக அவ்வளவுதான் என்றெல்லாம் பேசினார்கள். அம்மாக்கள் சொன்னார்கள், மா நான் பார்த்துக் கொள்கிறேன் எப்படி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை நீங்கள் களப்பணியாற்றுங்கள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஓராண்டு காலத்துக்குள்ளேயே நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே நின்று பதினைஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, இடைத்தேர்தல் வேறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்து நம்ம மனதிலே முதல்ல ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்ம களப்பணி ஆற்றினோம் என்று சொன்னால் தலைமையில் இருப்பவர்கள் கூட்டணியும் மற்ற வேலையை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆக நாம் களப்பணி ஆற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இரண்டு இருவருடைய கோரிக்கை. அதைத்தான் அண்ணன் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். இந்த களப்பணி என்பது எங்களுக்கு இட்டிருக்கின்ற கட்டளை என்னவென்று சொன்னால், ஏற்கனவே உங்களுக்கு கார்டு கொடுப்பதற்காக மாவட்ட பொறுப்பாளர் என்று மரியாதைக்குரிய அண்ணன் செம்மலை அவர்களை நியமித்திருக்கின்றார்கள். அவர் இன்றைய தினம் வெளியூர் சென்ற காரணத்தினால் வரவில்லை. அவரெல்லாம் வந்து பார்த்துவிட்டு சென்று விட்டார். அடுத்தபடியாக நாம் செய்கின்ற பணி என்னவென்றால், இப்பொழுது கடந்த சனி ஞாயிறு வாக்காளர் முகாம் நடந்தது. அதே போல அடுத்த சனி ஞாயிறு நட இருக்கின்றது. ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த சனி ஞாயிறிலே அதிகமாக நீங்கள் செய்யவில்லை என்றாலும் கூட வர இருக்கின்ற காலம் இந்த இரண்டு நாட்களிலே நீங்கள் செய்ய வேண்டிய பணி, ஏற்கனவே பிஎல்ஏ டூ என்று உங்கள் மாவட்ட கழக செயலாளர் உங்களிடத்திலே கேட்டு பெற்றுக் கொடுத்திருப்பார்கள். அண்ணன் அவர்கள் இதெல்லாம் பணி முடிந்ததுக்கு பின்னால் நீங்கள் இருவரும் சென்று மாவட்ட கழக செயலாளரோடு அந்த பிஎல்ஏ டூவை சரியாக அமைத்திருக்கிறார்களா, அவர்கள்தான் அந்த வா பூத்தில் இருக்கின்ற வாக்காளர்களை சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, நீக்குவதாக இருந்தாலும் சரி, இறந்த வாக்காளர்களை நீக்குவதாக இருந்தாலும் அவருடைய அந்த பூத்தில் இருக்கின்ற அந்த பிஎல்ஏ டூவுக்கு தான் அந்த பவர் இருக்கின்றது. அதனால் சரியான நபரை நியமித்திருக்கிறாரா என்று நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த கருத்தை உங்களிடத்திலே சொல்லிவிடுகின்றோம். அதற்கு பின்னால் தான் நாங்கள் கலாய்வுக்கு வர இருக்கின்றோம். அதை செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் இப்பொழுது எங்கள் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன். தேர்தல் கமிஷனிலிருந்து ஒரு சிலருக்கு லெட்டர் வந்திருக்கின்றது, உங்களது இரட்டை பதிவாக இருக்கின்றது, ஆகையால் உங்கள் வாக்கை எந்த வாக்கை வைத்துக்கொண்டு நீக்குவது என்று கேட்டிருக்கின்றார். அதை பார்த்தால் எங்கள் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் என்றால் கடலூரில் உங்கள் வாக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த வாக்காளர் பேரும் அவங்களுடைய அப்பாவும் ஒரே பேராக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய வாக்கு கடலூர்லேயும் இருக்கின்றது, நாமக்கல்லையும் இருக்கின்றது, எந்த வாக்கு வேண்டும் என்று எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் நமக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கின்றது. அதை எடுத்துக்கொண்டு நான் மாவட்ட ஆட்சியரிடத்தில் சென்று கேட்கின்ற போது மாவட்ட ஆட்சியர் சொன்னார்கள், இது போன்று லெட்டர் நிறைய வந்திருப்பதாக சொன்னார்கள். ஆகையால் நீங்கள் அந்த பூத்தில் இருக்கின்ற அதிகாரி இடத்திலே அந்த வேறு வாக்கு, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, என்னுடைய வாக்கு இதுதான் உண்மையான வாக்கு என்று கடிதம் கொடுத்து விட வேண்டும். கடிதம் கொடுக்காமல் விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால், வாக்காளர் ஏதோ ஒன்றை நீக்கி விட்டார்கள் என்று சொன்னால் மீண்டும் அடுத்த முறை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் சேர்த்த முடியும், அப்பொழுது சிரமமாக போய்விடும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக ஒன்றிய நகர செயலாளர்களெல்லாம் பேரூர் கழக செயலாளர்களெல்லாம் உங்கள் அந்தந்த பிஎல்ஏ டூ அந்த பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் போட்டிருக்கின்றோம், அவரிடத்தில் இந்த கருத்தை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாக்காக கூட இருக்கலாம். அப்படி நீக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் மறுபடியும் அடுத்த ஆண்டு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் அதை சேர்த்துவதற்கு உண்டான, அதை நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் அந்த பணியை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அடுத்தபடியாக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சொன்னதைப் போல பூத் லெவலில் இப்பொழுது கிளை போட வேண்டும். ஏற்கனவே கிராமமாக இருந்தால் ஏற்கனவே கிளைகள் இருக்கின்றது. அடுத்தது கழக அமைப்பு தேர்தல் நடைபெறுகின்ற போது அந்த கிளையும் உண்டு. அது மட்டுமல்லாமல் பூத்துக்கு ஒரு கிளை போட வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த பூத்தில் இருப்பவர்கள் மூன்று பெண்கள் இருக்க வேண்டும். அதுவும் இளைஞர்களாக ஒரு நான்கு பேர், பெண்கள் உட்பட பெண்கள் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தரே போட்டுட்டு மீதி மூன்று பேர் இளைஞராக இருக்க வேண்டும் ஒன்பது பேரிலே என்று அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வார்டாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, வார்டு செயலாளர் என்பது வேறு, அதே போல வட்ட செயலாளர் என்பது வேறு, பூத்து செயலாளர் என்பது வேறு. அது வர இருக்கின்ற அமைப்பு தேர்தலில் அது போன்று வர இருக்கின்றது. அதற்கு தான் உங்களுடைய மாவட்ட செயலாளர் இப்பொழுது அந்த பணியை முடக்கிவிட்டு விட்டார்கள். அது எந்த மாவட்டத்திலுமே நடைபெறவில்லை. முதல் மாவட்டமாக உங்கள் மாவட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக கிராம பகுதியிலே அந்த பூத் லெவலில் நாம் போடுகின்ற போது ஒரு மூன்று நான்கு கிராமங்கள் சேர்ந்து ஒரு பூத்து கூட வரலாம். அப்பொழுது நீங்கள் அந்த நான்கு கிராமத்திலும் சேர்ந்து யார் பணியாற்றுகிறார்கள் என்பதை சங்கடங்கள் இல்லாமல் பூத் கமிட்டி அமைக்க வேண்டும், பூத் செயலாளர் போட வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்படி பூத் செயலாளர் யாரோ ஒருவரை போட்டுவிட்டால் மீதி மூன்று கிராமத்தில் இருப்பவர்கள் எங்களை நம்ம கேட்காமல் போட்டு விட்டார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சோர்வடைந்து விட்டார் என்று சொன்னால் அந்த பூத்திலே நமக்கு வாக்கள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பாக போய்விடும். ஆகையால் நிர்வாகிகள் தயவு செய்து இதிலே மிக முக்கியமான கவனமாக செயல்பட வேண்டியது அந்த பூத் லெவலில் இருக்கின்ற கிளை செயலாளர் கிளை அமைப்பதை மிக கவனமாக மூன்று கிராமமோ நான்கு கிராமமோ இருந்தால் அனைவரையும் அரவணைத்து அதில் சேர்த்த வேண்டும். அதே போல பேரூராட்சியாக இருந்தால் நான் வார்டு செயலாளராக இருக்கின்றேன், பூத்துக்கென்று ஒரு செயலாளரை போட்டு விட்டார், எனக்கு என்ன வேலை என்று கூட நீங்கள் நினைக்கலாம். மற்றவர்கள் கேட்பார்கள், உங்களை இடத்துல அந்த வார்டு செயலாளர்கள் கேட்பார்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், நீ பூத்து ஏஜெண்டாக இருந்துக்கிறதுனா இந்த ஒரு வார்டில் பா மாநகராட்சி என்று சொன்னால் கிட்டத்தட்ட பத்து பூத்து பதினஞ்சு பூத்து கூட வரும். நகராட்சி இருந்தால் இரண்டு பூத்து மூன்று பூத்துகள் வரலாம். பேரூராட்சியில் ஒன்று ரெண்டு தான் வரும். ஆகையால் அந்த வார்டு செயலாளராக இருப்பவர்கள் அவர்கள் எதை முடிவு செய்கிறார்களோ அதை முடிவு செய்துவிட்டு வேற ஒருத்தர் வார்டு செயலாளர் கொடுத்தாலும் சரி, இல்லை வார்டு செயலாளருடைய கண்ட்ரோல் தான் மொத்தமாக இருக்கும். அதனால் அவர்களை நீங்கள் அந்த கருத்தை சொல்லுங்கள், அவர்கள் எதை எடுத்துக்கொள்கிறார்களோ அதை எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் அந்த பூத் லெவல் கமிட்டி அமைப்பது, பூத்து கமிட்டி இல்லை, பூத்து கிளை அமைப்பது தான் மிக மிக முக்கியம் என்பதை நிர்வாகிகள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலே நாம் அதை வைத்து தான் பணியாற்றப் போகின்றோம். அதனால் அதில் வார்டு செயலாளர் இருக்கின்றவர்கள் இதுக்கு வந்தாலும் சரி, கிளை செயலாளர் இருக்கிற பூத் செயலாளராக வந்தாலும் சரி, அதை எது சரியாக இருக்குமோ அதை நிர்வாகிகள் அதை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு பின்னால் உங்கள் மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் கூட அண்ணன் அவர்கள் சொன்ன கருத்தை நான் சொல்லிவிடுகின்றேன். எங்காவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் இருவரும் சென்று மாவட்ட கழக செயலாளரோடு உட்கார்ந்து பேசி நமக்கள் இருபத்தி ஆறில் எந்த மனக்க வேறு வேறு இருக்கக்கூடாது, கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி ஏதாவது இருந்தாலும் கூட அதை நாங்கள் பேசி செல்லுவோம். அது உங்கள் மாவட்டத்தில் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உங்கள் மாவட்ட செயலாளர் சிறப்பாக வைத்திருக்கின்றார். ஆகையால் அதை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. அப்படி ஏதாவது இருந்தால் கூட எங்களிடத்தில் சொல்லுங்கள், நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம். மாவட்ட கழக செயலாளரும் அதைத்தான் சொல்லியிருக்கின்றார். இது ஒன்று.
இதெல்லாம் நாங்கள் இந்த முடிந்ததுக்கு பின்னால் இப்போ நிர்வாகிகளை வரவழைத்து நாங்கள் இந்த கருத்தை சொன்னதுக்கு பின்னால் அடுத்த முறையிலிருந்து நாங்கள் வருகின்ற போது இது போன்ற பணிகளை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதைத்தான் முதல்ல நிர்வாகிகள் மட்டும் என்று வர சொன்னதுக்கு காரணமே, ஒரு செயல்வீரர் கூட்டத்தை போல ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் என்று வர வைத்தார் என்று சொன்னால் நிர்வாகிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற கருத்து முழுமையாக அவர்களுக்கு சென்றடையாமல் போய்விடும். யாரோ உள்ளே வந்து கோந்து விட்டார்கள் என்று சொன்னால் நிர்வாகிகள்லாம் வெளியே நின்று விடுகின்றார்கள். ஆகையால் அது ஒரு மாவட்டத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தது என்றால் அதை பார்த்து இன்னொரு மாவட்டத்தில் இன்னும் அதிகமாக கூட்டம் சேர்த்த வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டத்தை சேர்த்துகின்ற போது இந்த கருத்துக்கள் முழுமையாக நிர்வாகிகளுக்கு சென்றடைய முடியாமல் போய்விடும். ஆகையால் நிர்வாகிகள் மட்டுமே வர சொல்லுங்கள் என்று சொல்லிதான் நாங்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து இது போன்ற கூட்டங்கள் எல்லா பகுதியிலுமே இது போல் தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆக நிர்வாகிகள் இதை செய்ய வேண்டும். மற்றபடி உங்கள் கழகத்தில் நாம் இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது மிக முக்கியமான ஆண்டு, முக்கியமான தேர்தல். ஆனால் நாம் இதை என்ன செய்ய வேண்டும்? இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கு பின்னால் இப்பொழுது பத்திரிகையும் டிவியும் நம்முடைய செய்தியை முழுசாக போடுவது கிடையாது. இன்று நாட்டிலே ஒரு தவறு நடந்தால் கூட அதை பெருசாக போடுவது கிடையாது. ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கின்ற நிருபர்கள் அனுப்பினால் கூட அங்கே இருக்கின்றவர்கள் மனசை வைச்சால் தான் போட முடியும். ஆகையால் நாம் இங்கே இருப்பவர்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்காக ஆதரவாகத்தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட நீங்கள் செய்ய வேண்டிய பணி என்று சொன்னால் நீங்கள் வீடு வீடாக சென்று இந்த ஆட்சியினுடைய கஷ்டங்களை, இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார்கள், விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது, மின் கட்டணம் என்பது பத்தாண்டு காலம் அம்மா அவர்கள் இருந்தார்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்தார்கள், மின் கட்டணத்தையே உயர்த்தாமல் தடையில்லாத மின்சாரம் கொடுத்த அரசு அதிமுக அரசு, அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடியார் அரசு. ஆனால் இவர்கள் தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னார்கள்? கொரோனா காலம் என்ற காரணத்தினால் நாங்கள் மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொல்லிவிட்டு வந்தவுடன் ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தை உயர்த்தினார்கள். அப்புறம் வருடத்திற்கு ஆறு சதவீதம் என்று உயர்த்தி கொண்டு இருக்கின்றார்கள். அதே போல நகராட்சியிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வீட்டு வரி, சொத்து வரி, குப்பை வரியிலிருந்து குடிநீர் கட்டணத்திலிருந்து அனைத்தையும் உயர்த்தி விட்டார்கள். இதை நீங்கள் மக்களிடத்திலே சொல்ல வேண்டும். நம்முடைய ஆட்சியிலே எந்த கட்டணமும் ஏற்றவில்லை. ஆனால் வளர்ச்சி திட்டங்கள் சாலைகளாக இருந்தாலும் சரி, குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, வடிகால் வசதியாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நாம் செய்து கொண்டு இருந்தோம். இப்பொழுது இவ்வளவு கட்டணம் ஏற்றி கூட ஏன் அவர்கள் அந்த நகராட்சியிலேயோ மாநகராட்சியிலேயோ பேரூராட்சியிலேயோ அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்ற தராமல் இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மக்களிடத்தை எடுத்து சொன்னால்தான் அவர்களுக்கு புரியும். இல்லை என்றால் டிவியிலும் பத்திரிகையிலும் பார்க்கின்ற போது இந்த ஆட்சியில தேனாரும் பாலாறும் ஓடுவதைப் போல்தான் மக்கள் நினைத்துக் கொள்வார்கள் என்று அவர்கள் அவர்கள் எண்ணி அந்த எண்ணத்திலே அந்த டிவியின் செய்தி வந்து கொண்டு இருக்கின்றது. அதை நாம் நேரடியாக மக்களுக்கு சென்று ஒரு ஆயிரம் வாக்கில் இருக்கிறது என்று சொன்னால் பத்து பேர் இருக்கின்றீர்கள், மீறி மீறி போனால் ஒரு இரநூறு வீடு இரநூத்தம்பது வீடு தான் இருக்கும். ஒரு பதினைந்து நாட்கள் தினந்தோறும் மாலை ஒரு ஐந்து மணி ஆறு மணி அளவில் உங்கள் பணியெல்லாம் முடித்துவிட்டு அங்கே சென்று அவர்களோட வீட்டில் அமர்ந்து பேசினால் மட்டும்தான் இந்த கருத்து முழுமையாக மக்களுக்கு சென்றடையும். அதிமுக ஆட்சியில், அண்ணன் எடப்பாடி ஆட்சியில் எத்தனை திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். வளர்ச்சி திட்டங்கள், தண்ணீர் குடிதண்ணீர் திட்டமாக இருந்தாலும் சரி, எத்தனை திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஆட்சி என்ன செய்திருக்கின்றது? இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கின்றார்களா? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தது கூட இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து சட்டமன்றத்திலே அண்ணன் அவர்கள் போராட்டம் செய்து அதற்கு பின்னால் நாம் மாவட்ட தலைநகரமெல்லாம் போராட்டம் நடத்தி நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் நமக்கு எதிர்ப்பாக திரும்பி விடுவார்கள் என்று இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். அதுவும் கூட அம்மாவர்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் அவர்கள் இருக்கின்ற போதும் தேர்தல் வாக்குறுதி என்று சொன்னால் அரிசி கார்டு வைத்திருக்கின்ற அத்தனை பேருக்குமே கொடுப்பார்கள். அதைத்தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தேர்தல் நேரத்திலே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்பத் தலைவி அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார். ஆனால் இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து தகுதியானவர்களுக்கு என்று மட்டும் ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேர் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் இதை நீங்கள் கிடைக்காத இடத்துல மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டும். அம்மாக்கள் இருக்கின்ற போது மிக்சிகன் ஃபேன் கொடுத்தார்கள், அனைத்து குடும்பங்களுக்கும் கொடுத்தார்கள். நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுத்தார்கள், அனைத்து வீடுகளுக்கும் கொடுத்தார்கள். தாலிக்கு தங்கம் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கின்றதோ அவருக்கெல்லாம் கிட்டத்தட்ட பத்தாண்டு காலத்தில் பதிமூன்று லட்சம் பேர் கொடுத்திருக்கின்றோம். லேப்டாப் என்பது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கொடுத்திருக்கின்றோம். இதையெல்லாம் நீங்கள் மக்களிடத்தில் எடுத்து சொன்னால்தான் அவர்களுக்கு உண்மை புரியும். அந்த சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேர்தல் என்று வந்தால் கூட்டணியை பார்த்துக் கொள்வது தலைமை, நாம் களப்பணி ஆற்றுவது நம்முடைய கடமை. நாம் இங்கிருக்கின்றவர்கள் எந்த அளவுக்கு வேகமாக பணியாற்றுகின்றோமோ அந்த அளவுக்கு அந்த தொகுதியிலே நாம் அதிக வாக்குகளை பெறலாம். எங்கே தொண்டர்கள் சோர்வடைந்து விடுகிறார்களோ அங்கே வாக்குகள் குறைந்து விடுகின்றது என்பதை நாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் பார்த்து விட்டோம். அதே போல கடந்த சட்டமன்ற தேர்தலும் பார்த்து விட்டோம். ஆக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த பணி என்பது நாம் ஐந்தாண்டு காலத்திற்கு வருகின்ற ஆட்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் வந்துவிட்டால் இனிமேல் அதிமுக ஆட்சி தான் என்பதை நீங்கள் மறந்து மறக்கவே வேண்டாம். ஏனென்று சொன்னால் திமுக ஆட்சி மறந்துவிடும், இதோடு மறைந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொண்ணூத்தி இருபத்தி ஆறோடு சரி திமுக ஆட்சி, மீண்டும் அதிமுக வந்ததால் தொடர்ந்து இனிமேல் அதிமுக ஆட்சி மட்டும்தான், அம்மாவுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் ஆட்சி தான் இருக்கும் என்பதை நீங்கள் மனதிலே வைத்து செயலாற்ற வேண்டும். அந்த பதினைந்து நாட்கள் நாம் ஆட்டுகின்ற பணிதான் அடுத்த ஐந்தாண்டு காலம் அல்ல, அடுத்த தலைமுறைக்கே நாம் இருக்கின்ற அம்மாக்கள் சட்டமன்றத்திலே சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் இந்த அரசும் கட்சியும் நூறாண்டு காலம் இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அதற்கு உண்டான பலனை நாம் இந்த ஒரு பதினைஞ்சு நாட்கள் பணியாற்ற வேண்டும். ஆக இங்கு இருக்கின்றவர்களாம் மிக சிறப்பாக பணியாற்றியிருந்தாலும் கூட எதிர்காலத்திலே இன்னும் கொஞ்சம் வேகமாக இன்னும் நம்ம இயக்கத்தில் இங்கு இருக்கின்ற அத்தனை பேருமே யார் வேட்பாளர் என்பதை மறந்து விடுங்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை, மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரே கருத்து மட்டும்தான் நம் மனதில் இருக்க வேண்டும். இரட்டை இலை மட்டும்தான் நம் கண்ணுக்கு தெரிய வேண்டுமே ஒழிய வேட்பாளரை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நமக்குள் எத்தனை பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் கூட நாம் பேசி தீர்த்துக் கொள்கிறோம். அதற்காக மூன்றாவது மனிதன் உள்ளே வந்தால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? அதே போல்தான் நமக்கு இயக்கத்திற்குள்ளே யாராவது ஒருவருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு சட்டமன்ற தொகுதியிலே நாற்பது பேர் ஐம்பது பேர் வாய்ப்புகள் கேட்கின்றார்கள், யாராவது ஒருவருக்கு தான் கிடைக்கும். ஒன்றிய கழக செயலாளர் இருக்கின்ற ஒரு இருபது பஞ்சாயத்து இருக்கிறது என்றால் இரண்டு மூன்று பேர் கேட்பார்கள், ஒருவருக்கு தான் கிடைக்கும். அதற்காக நாம் ஒதுங்கி இருக்க முடியுமா? இந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் தலைவர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். ஆகையால் அதையெல்லாம் மறந்துவிட்டு வர இருக்கின்ற காலம் என்பது அதிமுக காலம், அண்ணன் எடப்பாடியார் காலம் என்பதை மட்டும் மனதிலே வைத்து நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் நீங்களும் மிக சிறப்பாக ஒவ்வொருவரும் பணியாற்றி கொண்டு இருக்கின்றீர்கள். ஆக அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்கள் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.